பார்க்குறோம் இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தில் அசாதாரண சூழ்நிலை நிலவுகிறது நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு கள்ளக்குறிச்சி சம்பவம் நாம் அனைவருமே மனது மிகுந்த வேதனை அடையக்கூடியது தமிழகத்தின் நிலைமை அகில இந்திய அளவில் தலைக்குடிய வைத்திருக்கிறது ஒரு போதை மாநிலமாக ஒரு பாதை மாறிய மாநிலமாக இது முன்னிறுத்தப்படுகிறது ஆனால் அதை பற்றிய ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எந்த கவலையும் இல்லை மற்ற தலைவர்களை பார்த்து சொல்லும்பொழுது மோடியவர்களை பார்த்து சொல்லும்பொழுது அங்க போனியா இங்க போனியா கேட்டுக்கொண்டே கொண்டே இருப்பார்கள் ஆனா இன்னைக்கு நம்மளோட மாநிலத்துல ஒரு மாவட்டத்துல இத்தகைய கொடூரமான சம்பவம் நடந்திருக்கிறது முதலமைச்சர் இன்னும் சென்று பார்க்கவில்லை அது மட்டும் இல்ல இதுல வந்து சட்டமன்றத்தில் அமர்ந்து கொண்டு அவர்கள் விளக்கம் அளிக்கிறார்களை தவிர நிச்சயமாக சென்றிருக்க வேண்டும் எல்லாவற்றிற்குள்ள மிகப்பெரிய கேள்விக்குறி கூட்டணி கட்சிகள் அங்கே உயிரிழந்திருப்பவர்கள் பெரும்பாலான பட்டியலின மக்கள் ஆனா அந்த மக்களுக்காகவே பாடுபடுகிறோம் என்று சொல்லுகின்ற சில கட்சிகள் கூட சட்டமன்றத்தில் அதற்கான எதிர்ப்பை அவர்கள் தெரிவிக்கவில்லை அது மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சியாக இருப்பவர்கள் ராகுல் காந்தி ஒரு சின்ன விஷயம் நடந்தா கூட உடனே நான் வந்து மக்களுக்காக குதிக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர் எந்தவித கருத்தையும் பதிவு செய்யவில்லை அப்படி என்றால் அவர்களுக்கெல்லாம் கூட்டணி என்பது தவறான நடவடிக்கைகளில் அவர்கள் கூட்டணியாக இருந்து கொள்வார்கள் என்பதுதான் சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எந்த அரசையும் அவர்கள் மாட்டார்கள் என்பதுதான் இப்பொழுது இந்த ஆளுநர் மாளிகை நான் சகோதரர் ஆர் எஸ் பாரதி சொல்ற மாளிகை பாஜக தலைமை அலுவலகமாக செயல்படுகிறது என்று ஆளுநருக்கு சென்று கோரிக்கை வைப்பது அனைவருக்கும் உள்ள ஒரு உரிமை நான் கேக்குறேன் நீங்க எதிர்கட்சி இருக்கும்போது போலியா எதற்கடுத்த ஆளுநரை போய் நீங்க குடுத்தீங்க மாளிகை பாஜக அலுவலகம் நினைச்சுதான் நீங்க போனீங்களா ஆளுநர் அலுவலகம் நினைச்சு போகலையா அப்ப நாங்க போனா அது பாஜக அலுவலகம் நீங்க பாராபட்சமான நடவடிக்கை இன்னொரு தவறையும் அவர் செய்கிறார் என்ன சொல்றாருன்னா பாஜக கூட்டணி ஆளுகின்ற புதுச்சேரியிலிருந்துதான் இந்த மெத்த நாள் வந்திருக்குன்னு சொல்றாரு அதுக்கு வன்மையாக கண்டிக்கிற மாநில தலைவர் சகோதரர் அண்ணாமலை சொன்னது என்னன்னா புதுச்சேரி முதல்வர் அவரை தொடர்பு கொண்டு அந்த மெத்த நாளுக்கும் இதுக்கும் நமக்கு சம்பந்தம் இல்ல நீங்க பத்திரிகையில பாத்தீங்கன்னா சென்னையில பக்கத்துல இருந்து வாங்கி கொண்டு புதுச்சேரியில கொண்டு விட்டு இருந்து கொண்டு இன்னைக்கு புதுச்சேரியிலும் எல்லா இடங்களிலும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறது ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் சேர்ந்த மெத்தனால் உள்ள இடத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க ஆக இதையெல்லாம் பார்க்கும் போது தமிழகத்தில் நடந்த குற்றத்தை குற்றம் என்று ஒப்புக்கொள்ளுங்கள் நீங்கள் குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறீர்கள் என்பதை ஒப்புக்கொள்ளுங்கள் நீங்கள் ஏன் சிபிஐ விசாரணை வேண்டாம்னு சொல்றீங்க ஏன் குற்றவாளிகளை பாதுகாக்கிறீர்கள் அப்படி என்றால் குற்றவாளிகள் உங்கள் சம்பந்தப்பட்டவர்கள் என்பதை வெட்ட வெளிச்சமாக நீங்கள் சொல்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம் அதனால திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுக்கு கோரிக்கை சொல்றாரு அதிமுகவும் பாஜகவும் வந்து இது வந்து அரசியல் ஆக்குறாங்க வழி வச்சு அரசியல் ஆக்குறாங்க அதுவும் இல்லாம அது வந்து தொடர்பு இருக்கு அதிமுகவும் பாஜகவும் அரசியலாக்கிறவங்க தான் அவன் தொடர்பு தான் வந்து தகவல் வந்திருக்குன்னு இப்போ ஒரு பேட்டியில பேசுகிறேன் இல்ல என்ன தகவல் இப்போ புதுச்சேரிலன்னு வந்த தகவலே தப்பு அதே மாதிரி இந்த இருக்குன்னு சொல்றதுக்கு தகவல் தப்பு இப்போ இவங்கெல்லாம் சொல்றதெல்லாம் சரி மத்தவங்க சொல்வது தவறு என்று சொல்வது மிக நான் ஒரே ஒரு நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க ஒரு முதலமைச்சர்ல ஆர்எஸ் பாரி பாரதி முதல் இது பத்தி சொல்லட்டும் ஏன் துணை சார்ந்த அமைச்சர் அங்க போகல ஏன் முதலமைச்சர் அங்கே போகல முதலமைச்சருக்கு கடமை இல்லையா போய் ஆறுதல் சொல்லணும்னு கடமை இருக்கா இல்லையா ஏறக்குறைய ஐம்பத்தி ஒன்பது பேர் இறந்திருக்கிறார்கள் என்றால் இருநூறு பேருக்கு மேல் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அங்கே முப்பது பேர் கண் பார்வை இழந்திருக்கிறார்கள் ஆக ஒளி இழந்த தமிழகமாக விழி இழந்த தமிழகமாக இன்று தமிழகம் ஆகி கொண்டிருக்கிறது அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் எதிர்கட்சிகள் நீங்க நீட்ல என்ன பண்ணீங்க நீங்க காவிரியில் என்ன பண்ணீங்க ஏன் இதே டாஸ்மாக்ல என்ன அரசியல் பண்ணீங்க வீட்டுக்கு முன்னால் நின்னு கொடியை பிடித்துக் கொண்டு நாங்க வந்து டாஸ்மாக் இல்லாத தமிழகத்தை படைப்போம்னு கனிமொழி சொல்லலையா இன்னைக்கு கனிமொழி ஏன் பத்திரிகையாளர்களை சந்திக்க பயப்படுகிறார்கள் ஏன் இன்னைக்கு ஸ்டாலின் கள்ளக்குறிச்சி மக்களை சந்திக்க பயப்படுகிறார் ஏன் என்று முத்துசாமி கள்ளக்குறிச்சி மக்களை சந்திக்க பயப்படுகிறார்கள் ஏனென்றால் பயப்படும் அளவிற்கு அவர்கள் குற்றம் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை அதனால் இதுல அரசியல் செய்யறாங்க நீட்ல நீங்க அரசியல் செய்ய இன்னைக்கு பாராளுமன்றம் முதன் முதலாக கூடுகிறது சட்டமன்றத்துல உங்களுக்கு எதிர்த்து சொன்னா உங்களுக்கு கோபம் வருது பாராளுமன்றத்துல எல்லாரும் எதிர்த்து பேசி கொண்டிருப்பீங்க சிபிஐ விசாரணை வேண்டும் என்றால் நீட்ல சிபிஐ விசாரணை விசாரணை நடக்கிறது இப்ப ஏன் நீங்க விசாரணைக்கு ஒத்துக்கொள்ள வேண்டியது தானே அதனால நீங்கள் தான் இதுல அரசியல் செய்கிறீர்கள் ரொம்ப அசால்ட்டா எடுத்துக்கிறாங்க பேர் ஏறிக்கொண்டே இருக்கிறது அவர்கள் இறப்பையும் அவர்கள் துன்பப்படுவதையும் மிக இலகுவாக இந்த அரசு கடந்து செல்கிறது என்பதுதான் வேதனையாக இருக்கிறது நடதான்னு செங்கல்பட்டுல இதே போல கலாச்சாரம் மதுவர் இருந்து பத்து பேர் உயிர் இருந்தாங்க பல பேர் பாதிக்கப்பட்டாங்க இல்ல அப்பவே வந்து இந்த நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த அம்பத்தி ஒன்பது பேர் இறந்திருக்க மாட்டாங்க இது அப்பவே இல்லை அதாவது புதன் கிழமை இவங்க வந்து நடவடிக்கை சொல்றாங்க இது கள்ளச்சாரா எத்தனை நாளு அப்படின்னு சொல்லிட்டு ஆனா செவ்வாய்க்கிழமையே பல பேர் மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க அந்த மருத்துவமனைக்கு வந்திருக்காங்கன்னா அதை கண்டுபிடிக்கல கலெக்டரும் என் மருத்துவமனை அதிகாரிகளும் அவங்க சொல்லலை பத்திரிகையில என்ன சொல்லிருக்குன்னா என்னொன்று ஒரு பதிமூணு பேரு வீட்டுல தூங்கிட்டு இருக்காங்க போய் கூட்டு வந்திருக்காங்க இதெல்லாம் கொடுமை இது இந்தியால இத பாஜக ஆளுகின்ற மாநிலத்துல ராகுல் காந்தியில ஆரம்பிச்சு இங்க கனிமொழி வரைக்கும் ஸ்டாலின் வரைக்கும் எவ்வளவு பேசுவாங்க ஆனா அதே தான் அவங்க மாநிலத்துல ஒன்று நடக்குது விடியா திராவிட மாடல் ஆட்சியில் இது நடக்குது ஆனா அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அதாவது கள்ளச்சாரான விக்கிரன பத்தி கவலையில விக்கிரவாண்டிய பத்தி தான் இவங்களுக்கு கவலை ஏன்னா இவங்களுக்கு வந்து நானூறு நாற்பது நாற்பதுமாங்க அப்புறம் இருநூறு இருநூறுபாங்க இன்னைக்கு சொல்றாங்க இங்க மக்கள் செத்து கொண்டு இருக்கிறார்கள் எங்களுக்கு விக்கிரவாண்டி தேர்தல் இது பாதிக்காது எவ்வளவு கொடூரமான ஒரு பதிவு இது அப்ப நீங்க ஓட்டுக்காக மட்டும்தான் இருக்கிறீங்களா அந்த ஓட்டு போடுகின்ற மக்கள் மீது சற்றேனும் பாசமாக இருக்கிறது என்பதுதான் எங்களது பாஜகவின் கோரிக்கை நன்றி